நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். மாற்று சமயத்தவர்கள் இன்றைய காலகட்டத்தில் அவங்க சமயத்தை பற்றி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி யாராவது நம்மிடத்தை வந்து எங்களுடைய சமயம்தான் சிறந்தது, எங்களுடைய தெய்வம்தான் ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னா நாம் என்ன பண்ணுறது? எப்படி நீ அப்படி சொல்ல போச்சுன்னு அவங்ககிட்ட சண்டை போடுறதா, இல்லை தர்க்கம் பண்ணி அவங்களுக்கு நம்முடைய சமயத்தை நிலைநாட்டுறதா, இல்லைன்னா அவங்களுக்கு உண்மை என்னங்கிறத அமைதியாக சொல்லி புரிய வைக்கிறதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் திருக்குறுந்தொகையில் அப்பர் ஒரு உவமையின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அதாவது இன்றைய காலகட்டத்தில் நாம் சொல்லக்கூடிய சுனாமி மாதிரி ஒரு பேரலையில் கடல் வாழ் உயிரினமான ஒரு ஆமை அந்த அலையினால் தள்ளப்பட்டு அந்த கரையில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றில் போய் விழுந்துட்டு, இப்போ அந்த கிணத்துக்குள்ளே ஏற்கனவே ஒரு கிணற்று ஆமை ஒன்று இருக்குது. இந்த கிணற்று ஆமை அந்த கடல் ஆமையை பார்க்குது. என்ன இவ்வளோ பெரிய உருவமாக இருக்கான், யார் இவன் புதுசாக இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அதுக்கிட்ட போய் நீ எங்கேருந்து வேற யாருன்னு கேட்குது. அதுக்கு அந்த கடல் ஆமையும், நான் வந்து கடல் வாழ் உயிரினமான ஆமை, நான் அந்த சுனாமி அலையில் தள்ளப்பட்டு இந்த கிணத்துக்கு வந்து விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லுது. உடனே இந்த கிணற்று ஆமை கடல்னா எப்படி இருக்கும் கேட்குது. உடனே அந்த கடலாமை சொல்லுது, கடல்னா ரொம்ப பெருசாக இருக்கும், அதோட ஒரு கரையை தான் நாங்கள் பார்த்துருக்கோம், இன்னொரு கரையை யாருமே பார்த்ததில்லைன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், இன்னொரு கரையே கிடையாதுன்னு கூட சொல்லுவாங்க, அது ரொம்ப ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இந்த கிணற்று ஆமைக்கு துணையாக ஒரு தவளையும் கூட்டணி சேர்ந்துக்குது. இப்போ அந்த தவளை கேட்குது, என்ன அவ்வளோ பெருசு, மறுகரையே இல்லாமல் ஒரு நீர்நிலை இருக்க முடியுமா? அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. சரி, எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நீ சொல்கிறியே, நான் குதிச்சு காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லி கிணற்றோட இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசியில் இருக்க பாறைக்கு குதிச்சு இவ்வளோ பெருசு இருக்குமா அப்படின்னு கேட்குது. இல்லை, இதை விட பெருசாக இருக்கும்னு சொல்லுது. இப்போ அந்த தவளை மெல்ல ஏறி போய் அந்த கிணற்றோட மேல் படியிலேருந்து அந்த கிணற்றோட கீழ்ப்படிக்கு வேகமாக தாவி குதிச்சு இவ்வளோ பெருசு இருக்குமா அப்படின்னு கேட்குது. இல்லை இல்லை, இதை விட பெருசாக இருக்கும். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த கிணற்று ஆமை முங்கு நீச்சலாக தண்ணிக்குள்ளே உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வெளியே வந்து, நான் இப்போ போயிட்டு வந்தேனே அவ்வளோ ஆழம் இருக்குமா அப்படின்னு கேட்குது. உடனே இந்த கடலாமை இல்லை இல்லை, இதை விட ஆழமாக இருக்கும்னு சொல்லுது. உடனே இது ரெண்டும் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே, நீ எப்படி அப்படி சொல்கிற, இதை விட பெருசு உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது, எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் இவ்வளோ காலமாக இருக்கோம், நீ வந்து எங்களெல்லாம் ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கோபமாக அதுக்கிட்ட போய் சண்டை போடுது. இதைத்தான் மணிவாசக பெருமானோ சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர் அப்படின்னு திருவாசகத்தில் நமக்கு அருள் செய்கிறார். இப்போ இந்த கிணற்று ஆமைகிட்ட அந்த கடலாமை கடலை பற்றி எப்படி நிரூபிக்க முடியும்? அது வந்து கடல் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லி இதுகிட்ட சண்டை போடணுமா, இல்லை அதோட தன்மைகளெல்லாம் சொல்லி அதுகிட்ட தர்க்கம் பண்ணணுமா, இல்லை நான் அங்கே தானே இருந்தேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணணுமா? எதுவுமே பண்ணாமல் பேசாமல் வாயை மூடிட்டு உட்காந்துக்குச்சு. இப்போ நாமளும் அதே தான் பண்ணணும் அப்படிங்கிறத கூவலாமை குறைகடலாமையை கூவலோடொக்குமோ குறைகடல் என்றல் போல் பாவகாரிகள் பார்ப்பரிதென்பரால் தேவதேவன் சிவன் பெறும் தன்மையே அப்படின்னு அப்பர் பெருமான் நமக்கு அருள் செய்கிறார். அதாவது கிணற்று ஆமை கடலாமையை பார்த்து இந்த கிணறு அளவு கடல் இருக்குமா அப்படின்னு கேட்டுச்சுன்னா அந்த ஆமையால் அதை எப்படி விளக்கி சொல்ல முடியும்? ஏன்னா அந்த கிணற்று ஆமைக்கு இந்த கிணறு தான் உலகமே. இதை தவிர அது வேறு உலகத்தை அது பார்த்ததே இல்லை. இதுக்கு போகவும் வெளியில் ஒரு உலகம் இருக்குங்கிறதே அதுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அந்த கிணற்று ஆமையிட்ட போய் இந்த கடலோட தன்மைகளெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறது வெறும் வீண் முயற்சி. அதே போல் வினை தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால பக்குவமின்மை காரணமாக மாற்று சமயத்தவர்களால் நம்முடைய சிவபெருமானுடைய அந்த பெரும் அளப்பெரும் தன்மை, அவருடைய அந்த மன்னிக்கும் குணம், தேவாதி தேவர்களுக்கெல்லாம் அவர் தலைவராக இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. அதனால நாம் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் சண்டை போட்டால் அது வீண் விவாதமாக போகும், தர்க்கம் பண்ணாலும் அது அவங்களுக்கு புரியாது. எல்லாத்துக்கும் மேலே தன்மைகளெல்லாம் சொல்லி புரிய வைக்கலான்னா அவங்க அதை கேட்குறதுக்கே தயாராக இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் நாம் சொல்லி என்ன பிரயோஜனம்? காலம் வீண், அப்புறம் வீணா மனஸ்தாபம் தான் வரும். அதனால நாம் என்ன செய்யணும்னா அமைதியாக வாயை மூடிட்டு அந்த இடத்த காலி பண்ணி போகிறது தான். இதுக்கே அப்பர் பெருமான் இதை இன்னும் தெளிவுபடுத்த வேண்டி இந்த பாடலுக்கு முந்தைய பாடலில் வாது செய்து மயங்கும் மனத்தராய் ஏது சொல்லுவீர் ஆகிலும் ஏழைகள் யாதோர் தெய்வம் எனப்படுவார்க்கெல்லாம் மாதேவன் அல்லால் தேவர் மற்றில்லையே அப்படின்னு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அதாவது இப்படி வாதம் பண்ணி எங்கள் சமயம்தான் சிறந்ததுன்னு சொல்ல வரீங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன்னா நீங்கள்லாம் ஏழைகளாக இருக்கீங்கிறார். ஏழை என்பது உலகியல்ல பணமின்மையை குறிக்குது. ஆனால் அருளாளர்கள் பெரியோர்கள்லாம் ஏழை என்பதை அறிவில் முதிர்ச்சி இல்லாததைத்தான் குறிப்பிடுவாங்க. இதையே நம்முடைய நாலடியாரும் நுண்ணறிவின்மை வறுமை அப்படின்னு நமக்கு தெரிவிக்குது. நம்முடைய தெய்வப்புலவர் கூட அறிவின்மை இன்மையுள் இன்மை பிரிதின்மை இன்மையா வையாதுலகு அப்படின்னு புல்லறிவாண்மை அதிகாரத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அதனால ஒருத்தர்கிட்ட இல்லைங்கிறது பணம் இல்லை, வசதி இல்லை, வாய்ப்பு இல்லைங்கிறதெல்லாம் தாண்டி அவருக்கு அறிவு நிலையில் அவர் குறைந்தவராக இருக்கிறார், அவர் பக்குவமின்மையாக இருக்கிறார் அப்படிங்கிறதான் வறுமைன்னு பெரியவங்க சொல்லுவாங்க அப்படின்னு நமக்கு தெய்வ புலவரும் இதை மிக தெளிவாக நமக்கு அருளி செய்திருப்பதன் மூலமாக நாம் எவ்வளோதான் சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணாலும் அவர்களுக்கு புரிந்து கொள்ளும் தன்மை இல்லாததுனால ஒரு நாளும் அவர்களால் இதை புரிந்து கொள்ளவே முடியாது. அப்படிங்கும்போது நம்ம வாயை மூடிட்டு போகிறது தான் சிறந்த செயல். இதை தாண்டி நாம் அமைதியாக இருக்கணும்னு சொன்னதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அது என்னன்னா, என்னதான் மாற்று சமயத்தவர்களாக இருந்தாலும் அவர்களும் ஒருவாறு திருவுருளை உணர்ந்தவர்களே. என்ன இப்படி சொல்லிட்டீங்க, மாற்று சமயத்தவர்கள் நம்ம சிவபெருமானை எப்படி உணர்ந்திருப்பாங்க அப்படின்னா இதுக்கான விளக்கத்தை அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.